நான் வகுத்தல் கணக்கு போட போறேன். முதல்ல வாய்ப்பாடை எழுத போறேன். 1 3 3, 2 3 6, 3 9, 4 3 12, 5 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24, 9 3 27, 10 3 30. 1 6 6, 2 6 12, 3 6 18, 4 6 24, 5 6 30, 6 6 36. 7 6 42, 8 6 48, 9 6 54, 10 6 60. 2 6ல் 1 7, 8 9 1 10.
அழகாக எழுது நம்பரை, ஒன்று மேலே ஒன்றா எழுதாது.
10 4 12ஓட 2 14, 0 15ஓட 3 18, 6 8ஓட 18ஓட 3 21, 2ஓட 21, 25, 8 24 28, 4 27, 23, 30, 32, 6 0 36.
அழகாக எழுது.
36.